ஒரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரியே அம்பானி அதானி அவர்களை மட்டும் விலக்கி வச்சுட்டு என்னதான் உண்மைன்னு பாப்போமே. உலக அளவுல கருதப்படக்கூடிய மிக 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 பெரிய தொழிலதிபர்கள்லாம் மோடிஜி அவர்கள் குறித்து என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஈலான் மஸ்க் அவர்கள் சொல்றாரு, I am a big fan of Modi அப்படிங்கிறாரு. I like him அப்படின்னு சொல்றாரு ஈலான் மஸ்க். எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நான் அவருடைய ஃபேன் அப்படிங்கிறாரு ஈலான் மஸ்க். அவர் உலகத்திலேயே மிகப்பெரிய தொழிலதிபர்கள்ல ஒன்னா. இவர் மட்டும் இல்ல, சுந்தர் பிச்சையை எடுத்துப்போம், மார்க் ஜக்கர்பர்க் எடுப்போம், இவங்க எல்லாமே மோடிஜியை குறித்து புகழாரம் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு அவசியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவசியம் இருக்கு. என்ன அவசியம்னா, நாட்டை மாத்தி உள்ளார், இந்தியாவை மாத்தி உள்ளார், இந்தியா பொருளாதாரத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியுள்ளார். அது மட்டும் இல்ல, இந்த நாட்டுல தொழிலதிபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தொழில் முனைவோருக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொழில்கள் பல்வேறு மடங்கு பெருகணும் அப்படின்னு சொன்னது மோடிஜி அவர்கள். அதனால இவங்க எல்லாருமே அவர்களுடைய ஃபேனா இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, நம்ம இந்திய தொழிலதிபர்கள் எவ்வளவு பேர் எடுத்துக்கோங்களேன், எல்லாருமே இதுதான் சொல்றாங்க. மேலும் உலக அளவுல எழுபத்தி ஆறு சதவீதம் அப்ரூவல் ரேட், இவர் அப்ரூவ்ட் அப்படின்னு இவருக்கு சப்போர்ட் கொடுக்கறாங்க உலக லீடர்ஸ் மத்தியில. இந்தியாவில மட்டும் கிடையாது, உலக அளவுல இருக்கக்கூடிய தலைவர்கள்ல யாரு சிறந்தவர்னு பாக்கறச்ச எழுபத்தி ஆறு சதவீதம் modi அவர்களுக்கு அப்ரூவல் ரேட் கொடுத்துள்ளது. இதுதான் மோடிஜியினுடைய கேரண்டி. இது நம்மளுடைய நாட்டுக்கு எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம். இதை விட ஒரு பெருமையான விஷயம் சொல்லட்டுமா? ஆஸ்திரேலிய பிரதமர் அவர்கள் சொல்றாரு மோடிஜியை குறித்து, மோடிஜி அவர்கள் தான் பாஸ் அப்படிங்கிறாரு, மோடிஜி அவர்கள் தான் எல்லாருக்குமே தலைவர் அப்படின்னு சொல்றாரு ஆஸ்திரேலிய பிரதமர். இது எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம் நமக்கு. இதுதான் மோடிஜியினுடைய கேரண்டி. வாக்களிப்பீர் modi அவர்களுக்கு. ஜெய்ஹிந்த்.